எல்லாருக்கும் hi, welcome back to my channel Kitchen Beats. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கார்த்திகைக்கு இன்ஸ்டண்ட்டாக எப்படி அப்பம் வந்து குத்துறது, கார்த்திகை அப்பம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அப்பம் எப்படி நம்ம சீக்கிரமாக பண்ணுறதுன்னு தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் அளவு வெல்லத்தை வந்து நல்லா அதே டம்ளர் அளவு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காயை நசுக்கி போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு டம்ளரில் தான் வந்து எடுத்தேன் வெல்லம். அதே டம்ளர் அளவு நான் வந்து கோதுமை மாவு எடுத்து அதோட கொஞ்சமாக நீங்கள் வந்து அரிசி மாவை கலந்துக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் இந்த வெல்லத்தோடு கலந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து நல்லா ஒரு திக்காக வரும். மேற்கொண்டு அது ரொம்ப ரொம்ப திக்காக வந்துடுச்சுன்னா நீங்கள் அதுக்கு மேலே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ that அது வந்து கரெக்டாக அப்பம் வந்து ஊற்றுற அளவு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிடாதீங்க. ஸோ அதை வந்து நம்ம அதாவது பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப தனித்தனியாக போயிடும். ஸோ அதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு குழி கரண்டி அளவில் மாவு எடுத்துகிட்டு அதை நல்லா ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக வந்து உங்களோட கரண்டியை எடுங்க திரும்பி. ஏன்னா அந்த மாவை வந்து உங்களுக்கு சுற்றி போய் அப்படியே வந்து தனித்தனியாக வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்பம் குத்தும் போது அப்படி தான் தனித்தனியாக வரும். ஸோ அந்த மாதிரி வராத மாதிரி பொறுமையாக எடுத்துருங்க திருப்பி. ஸோ that அப்பம் வந்து நல்லா புஸ்ஸுன்னு பெருசாக வரும். ஃபஸ்ட்டு அப்பம் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மீதி இருக்கிற அப்பத்தெல்லாம் நான் குத்திட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக அதை பற்றி நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அப்பம் சீக்கிரமாக ஆகணும்னு சொல்லி அதை நீங்கள் வந்து வேகமாக எடுக்கிறதோ இல்லைன்னா வந்து அந்த ஃப்ளேமை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறதோ பண்ணாதீங்க. கரெக்டான மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஸோ that வந்து உங்களுக்கு அது வந்து உள்ளே இருக்கிறது வந்து நல்லா குக்காகி நல்லா உங்களுக்கு வெளில வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு வந்து அப்போ ரொம்ப இனிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து வெல்லத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கோதுமை மாவையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்படி தான் வந்து இன்ஸ்டண்ட்டாக karthigai appam நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பாய்.